தமிழர்கள் ஆக்சுவலாக நாங்கள் இந்த போராட்டத்துக்கு வந்தது 4 நாளாக இங்கே ஒருத்தவங்க தண்ணி சோறு இல்லாமல் போராடிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு எதுவுமே கேட்கல இப்போ வரைக்கும். தமிழ்நாடு ஓட்டு கேட்க வருவாங்கல்ல, அவன் 500 ரூபாய் கொடுத்து ஓட்டு கேட்க வந்தா நான் 501 ரூபாய் அவனுக்கு கொடுத்து திரும்ப செருப்படி ஒன்று கொடுத்து திரும்ப அனுப்பணும். ஆக்சுவலாக இதுதான், இது நம்ம வந்து எதுவுமே தட்டி கேட்காம இருக்கிறது தான் அவனுங்க ரொம்ப ரொம்ப இளக்காரமா நினச்சிக்கிறாங்க தமிழர்களை. நம்ம வந்து கண்டிப்பா தட்டி கேட்கணும். ஜல்லிக்கட்டு கண்டிப்பா நம்மளுக்கு வேணும். ஜல்லிக்கட்டு இல்லாமலாம் நம்மளால இருக்கவே முடியாது. Because நம்ம அது வந்து நம்மளோட கலாச்சாரம். நம்மளோட கலாச்சாரத்தை சீரழிக்கிறாங்க எல்லாருமே சேர்ந்துட்டு. தமிழர்களா இருந்துட்டு அவங்களே சீரழிக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. நம்ம யங்ஸ்டர்ஸ் இப்படி இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த போராட்டம் நம்ம வெற்றி பெற வரைக்கும் நம்ம இந்த போராட்டம் வந்து கண்டிப்பா தொடரணும். அதான் எங்களோட ஆசை. நம்ம எல்லாருமே ஜெயிப்போம் கண்டிப்பா.
ஆனால் இது வரைக்கும் சிஎம் இதை பற்றி எதுவுமே பேசலையே, அதுக்காக நீங்கள் என்ன சொல்றீங்க?
அதான் நாங்க அதான் ஆக்சுவலா ஒரு மிக்சர் சாப்பிட்டுட்டு இருப்பாரு. கண்டிப்பா நாங்க கலாய்ச்சி பார்த்தாச்சு, திட்டி பார்த்தாச்சு, மீடியா சோஷியல் மீடியாஸ்ல அவ்வளவு கர்ண கொடூரமா கலாய்க்கிறோம். அப்ப கூட ஒரு வார்த்தை அவரு இது வரைக்கும் அவர் விசிட் பண்ணிருக்காரா மெரினா பீச்சை? இல்ல. ஏன் விசிட் பண்ணல? நம்ம இன்னும் கேள்வி கேட்கணும். இன்னும் நம்மளோட சப்போர்ட் இன்னும் அதிகமாகணும். யங்ஸ்டர்ஸ் இன்னும் நிறைய பேர் வரணும், நிறைய போராடணும். கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம். நம்ம யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம். யங்ஸ்டர்ஸ் மீறி இங்க யாரும் வர முடியாது. Because நம்ம தான் நாளைய தமிழ்நாடு வந்து நம்மளோட கையில தான் இருக்கு. கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம். எல்லாம் இறுதி வரைக்கும் போராடுங்க.
சில இடத்துல தடியடியெல்லாம் நடந்ததா சொல்கிறாங்க, அதை பற்றி?
சாரி,
சில இடத்துல வந்து போலீஸ்காரங்க தடியடி நடந்ததா சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலா நம்ம வந்து அகிம்சை வழியில தான் போராடுறோம் இல்லையா? அதை மட்டுமே நம்ம கையாளலாம். நம்ம வந்து ரொம்ப எப்படி சொல்றது, அடிச்சுட்டு மத்தவங்க மேல கல் வீசிட்டு அந்த மாதிரிலாம் நம்ம போராட வேண்டாம். ஏன்னா அப்படி போராடினா அவங்க நம்ம மேல வயலன்ஸ் வந்து கொண்டுட்டு வருவாங்க. அப்படி தடியடி நடத்துறதுக்கான ரீசன் வந்து நம்ம எல்லாரும் ரோட்ல போராடணும் இல்லையா? அதான் நம்ம ரோட்ல எல்லாம் போராட வேண்டாம். யாருக்கும் நம்மளால இடைஞ்சல் வேண்டாம். நம்ம இங்கவே போராடலாம். இங்கே இந்த இளைஞர்கள் சப்போர்ட் இன்னும் கொஞ்சம் இங்க இருந்துச்சுன்னா இன்னும் நம்ம ஜெயிக்கலாம்.
அப்படியே எல்லாரும்.